Hi friends, welcome to Akka Samayal ready. இன்றைக்கி நம்ம எறா தொக்கு தான் செய்ய போகிறோம். இது வந்துட்டு இட்லி, ச தோசை, சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் அப்படியே சாப்பிட்லாம், சைடிஷாகவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பூண்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்திங்கன்னா நல்லா வதங்கும். அதனால் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு கிலோ இறா எடுத்திருக்கேன், அதனால் நிறைய சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு இறா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு எவ்வளோ கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும் பொன்னிறம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா பொடியாக அரிஞ்சுக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து கிரேவியாக இருக்கும். அதனால் உப்பு முன்னாடியே சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எறா சேர்த்துக்குங்க. எறா நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நடுவில் இந்த நரம்பு இருந்தால் கூட எடுத்துடுங்க, குடல் இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எறாவை நம்ம ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல, கொஞ்சம் நேரம் கொஞ்சோண்டு வதங்கிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ இறா கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது சின்ன ஸ்பூன்றதுனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும் மஞ்சத்தூள். இது கூடவே ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, குழம்பு மிளகாத்தூள். இதுலேயே தனியாத்தூள் எல்லாம் மசாலாவும் சேர்ந்துருக்கு, அதனால் அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கரம் மசாலா கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சும்மா வாசனைக்கு தான் அது. இது கூடவே கொஞ்சம் காரம் தூக்கி கொடுக்கறதுக்கோசரம் நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து காரம் அதிகமாக வராது, அதனால் கொஞ்சமாக கலரும் கொடுக்கும், கொஞ்சம் காரம் அதிகமாகவும் இருக்கும். அதனால் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன், வெறும் மிளகாத்தூள். இது வந்து கலரும் கொடுக்கும், உங்களுக்கு காரமும் உரப்பாகவும் இருக்கும். காரம் தேவையில்லாத காரம் வேணான்றவங்க சில்லி பவுடர் சேர்க்க தேவையில்ல. இது நல்லா வதங்கி வரட்டும், கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே வேணுனாலும் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். பாருங்கள், தண்ணியெலாம் இறாலேருந்து நிறைய தண்ணி வந்திருக்கு. நான் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றினேன், அதுவே நிறைய இருக்குது. நீங்கள் தண்ணி சேர்க்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றதுனால நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா சுருண்டு வரட்டும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம மறுபடியும் மூடி போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ எறா தொக்கு நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எண்ணெயை நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து சாதத்துக்கு சேர்த்துக்கிறோம். நீங்கள் வந்து தோசைக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும் இது. பாருங்கள், எவ்வளோ தக தகன்னு இருக்குது. இந்த எறா தொக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.